இங்கே பாருங்களேன் இந்த அதிசயத்தை. ஒரு கவர்ல ஒரு கிழங்க போட்டு அது மேலே துணியை போட்டு அதில் தண்ணி தெளித்து வச்சுருந்தேங்க. 2-3 வாரமாக ஊருக்கு போயிட்டேன், இதை கவனிக்கவே இல்லை. வந்து பார்க்குறேன் அந்த கிழங்கு முளைச்சிருக்குங்க. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த செடி இவ்வளோதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு வாரம் விட்டுட்டேன், எப்படி வளருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு. பார்த்தானா இவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்குங்க. இது என்ன கிழங்கு என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாருங்களேன் கிழங்கு செடி எப்படி வந்திருக்கு அப்படின்னு. 2 துளிர் விட்டுருக்கு கிழங்கு. இருங்க, இதை வெளியே எடுத்துட்டு காட்டுறேன். இது பாருங்களேன், இந்த மாதிரி தான் துணியை போட்டு மூடி அது மேலே தண்ணியை தெளித்து தெளித்து வச்சுருந்தேன். இந்த கிழங்கு என்னன்னு தெரியுதுங்களா? இது கொல்லிமலையிலேருந்து வாங்கிட்டு வந்த கிழங்குங்க. இந்த மொடவாட்டுக்கால் கிழங்க சூப்பு வைக்கலாம் அப்படின்னு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து 2 வாரம் ஊருக்கு போக வேண்டியதாக போச்சு. அதனால இந்த மாதிரி கவர்ல தண்ணி தெளிச்சு அதுக்கு இந்த மாதிரி துணி மூடி வச்சுட்டு போயிருந்தேன். வந்து பார்த்தா இந்த மாதிரி செடி முளைச்சிருக்குங்க. நான் இருக்கிறது சென்னையில. இந்த கிழங்கு பாருங்களேன், இங்கேயே முளைச்சு வந்திருக்கு. இதை நட்டா வளருமா என்ன அப்படிங்கிறது தெரியல. யாராவது தெரிஞ்சவங்க கொஞ்சம் சொல்லுங்களேன். சென்னை மாதிரியான ஊர்ல இந்த கிழங்கை எப்படி வளர்த்து எடுக்கிறது அப்படின்னு யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்க. இந்த ஆடி மாசத்துல எதை வச்சாலும் வளர்ந்துரும் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு சாட்சியா இருக்கு பாத்தீங்களா? இந்த கிழங்கு எப்படி வளர்க்கறதுன்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.